Welcome back to our channel Guidance For Learning. இன்னைக்கு நம்ம வீடியோவில் fifth standard Tamil இயல் மூன்று மொழியோடு விளையாடு இதோட book back answers பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மணமிக்க மலர். ஆன்சர் மல்லிகை. கீழே கொடுத்துருக்க பாக்ஸில் நோட் பண்ணுங்க, மல்லிகை. இதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. Then second one, சிலந்திக்கு எத்தனை கால்கள்? ஆன்சர் எட்டு. இதை நோட் பண்ணிக்கோங்க, எட்டு. Then third one, பந்தை அடிக்க உதவுவது. ஆன்சர் மட்டை. ஆன்சர் மா இட்டை, மட்டை. இப்படி நோட் பண்ணிக்கோங்க. தென் ஃபோர்த் ஒன், பசுவின் உணவு. ஆன்சர் புல். இதை நோட் பண்ணிக்கோங்க, புல். தென் மீன் பிடிக்க உதவும். ஆன்சர் வலை. இங்கே கொடுத்துருக்காங்க ப லை, வலை. இதை நோட் பண்ணிக்கோங்க. தென் ஒரு தின்பண்டம். ஆன்சர் வடை. வா டை, வடை. இதை நோட் பண்ணிக்கோங்க. தென் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எழுதுக. ஃபர்ஸ்ட் சீஷோர். ஆன்சர் கடற்கரை. மார்னிங். ஆன்சர் காலை. ஃபீல்டு வயல். தென் மேங்கோ ட்ரீ மாமரம். சைக்ளோன் புயல். நேச்சர் இயற்கை. பியர்ல் முத்து. ஃபார்மர் விவசாயி. ப்ராஜெக்ட் செயல் திட்டம். சர்க்கஸ் வேடிக்கை. தென் கலங்கரை விளக்கம். இச்சொல்லிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குக. ஃபர்ஸ்ட் களம் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் கரை. தேர்ட் ஒன் விளக்கம். ஃபோர்த் ஒன் கலக்கம். தென் கடல் வளங்களை கண்டுபிடிப்போம். இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய கடல் வளங்கள், கடலில் இருக்க ரிலேட்டடாக என்னெல்லாம் நேம் இருக்கோ அதை நோட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பவளம், இதை நோட் பண்ணிக்கோங்க. தென் பவளம் கீழே எழுதிக்கோங்க, பவளம் எழுதியிருக்காங்க. தென் மீன், மீன் எழுதிக்கோங்க கீழே. அதே மாதிரி முத்து கீழே நோட் பண்ணிக்கோங்க, முத்து. தென் ஆமை கீழே எழுதிக்கோங்க. தென் தென் சங்கு, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தென் சரியான சொற்களை எடுத்து பொருத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், வீட்டுக்கு ஒரு டேஷ் வளர்ப்போம். ஆன்சர் மரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிர் கொடுப்பான். ஆன்சர் தோழன். தென் நேர்மை எப்போதும் டேஷ் தரும், நன்மை. தென் கொடுத்து டேஷ் இன்பம் மகிழ்வது. டேஷ் இருக்கும் இடத்தில் கலகலப்பாக இருக்கும். ஆன்சர் குழந்தை. தென் பின்வரும் சொற்களை கொண்டு சொற்றொடர் உருவாக்கலாமா? ஃபர்ஸ்ட் கரி. ஆன்சர் எழுதிக்கோங்க, விறகை எரித்தால் அடுப்பு கரி கிடைக்கும். தென் கறி, காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். தென் தவளை, தவளை நீரிலும் நிலத்திலும் வாழும்.
தவளை, தவளையில் தண்ணீர் ஊற்றினேன். தென் வழி, நான் நேர் வழியில் செல்வேன். வலி, செல்வி கால் வலியால் துடித்தாள். அறை, அரைகுறையாக வேலை செய்யாதே. அறை, என் அறையில் தம்பி படிக்கிறான். மனம், மனம் மாற பிறரை நேசிக்க வேண்டும். மணம், மல்லிகை மணம் வீசும் மலர். இந்த லெசனில் உள்ள புக் பேக் ஆன்சர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசன்லேருந்து புக் பேக் ஆன்சர்ஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.